ஃப்ரெண்ட்ஸ், நான் தொக்கு வகையெல்லாம் சேல்ஸ் பண்ணுறேன். நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். உங்களோட சப்போர்ட் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். இப்போ இன்றைக்கி என்ன தொக்கு செய்கிறேன்னு பார்த்துருவோமா? வாங்க போகலாம். இன்றைக்கி செய்ய போகிறது இஞ்சி தக்காளி தொக்கு. ஓகே, நம்ம நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாம். நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம இஞ்சி பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வதக்கிக்கலாம். ஜிஞ்சர் டொமேட்டோ தொக்கு பட படவன கொதிக்குது. ஓகே, இஞ்சி ஒரு பதத்துக்கு வந்துச்சு. இப்போ நம்ம கடுகு தாளிப்பு போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை பட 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 பட. இப்போ அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். அடுத்து காரத்துக்கு தேவையான மிளகாய் தூளும் மஞ்சளும் ஒரு மிக்ஸ் எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் புளி, தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி தொக்கு சாப்பாடுக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். வாட்ஸ்அப் நம்பர் நான் தரேன், ஆர்டர் பண்ணி உங்கள் சப்போர்ட்டையும் ஆதரவையும் மென்மேலும் கொடுங்கள் ஃபேமிலிஸ். நல்லா இஞ்சி தக்காளி தொக்கு கொதிச்சிருச்சு. நம்ம குருவி ஸ்டாரோட ஸ்பெஷல் பொடி போட்டுக்கலாம். அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்படி அப்படியே பாருங்க, மல்ல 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 மல்லன்னு இருக்கு. தொக்கு ஃபைனலாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இஞ்சி தக்காளி தொக்கு நைஸ், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? தெரிக்குது. பட்ட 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 போ. ம் சாமியாக இருக்குல்ல? ம் நம்ம இஞ்சி தக்காளி தொக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே மொள மொளன்னு அல்வா மாதிரி இருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பாட்டில் ஊற்றிக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க, செமையா இருக்குல்லங்க? ம் உண்மையான வீட்டு முறை தொக்கு. என்னுடைய இந்த சின்ன பிஸ்னஸ்க்கு நீங்கள் வாங்கி சப்போர்ட் பண்ணுங்கள். வேணுன்றவங்க நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், டிஎம் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.